திடீரென திமுகவிற்கு தாவினார் sengottaiyan. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, பேரதிர்ச்சியில் edappati. அதாவது முதலமைச்சர் மு க Stalin ஐ கடந்த வாரம் அதிமுக மூத்த புள்ளி sengottaiyan சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த சந்திப்பில் இருவரும் பரஸ்பரம் பேசிக்கொண்டனர். எதற்காக சந்தித்தார் என்பது பற்றி அறிந்து கொள்ள ஏகத்துக்கும் மெனக்கெட்டிருக்கிறார் edappati palanisami. அந்த வகையில் ஓய்வு பெற்ற முன்னாள் உளவுத்துறை உயர் அதிகாரியின் உதவியையும் கேட்டுள்ளார் edappati. இதற்கிடையே தனக்கு நெருக்கமானவர்களுடன் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கெஸ்ட் ஹவுஸ் ஒன்றில் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் sengottaiyan. அந்த ஆலோசனையில் திமுகவிற்கு வந்துடுங்களேன், உங்களுக்கான அங்கீகாரத்தை திமுக உங்களுக்கு கொடுக்கும், நீங்கள் வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு என்னிடம் சொன்னார் முதல்வர் Stalin. ஆனால் இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை, காலம் எப்படி நகர்கிறதுன்னு பார்ப்போம் மட்டும் சொல்லிட்டு வந்தேன். திமுகவிற்கு போனால் அமைச்சர் பதவி கிடைத்தாலும் கிடைக்கக்கூடும். ஆனால் சசிகலாவும் தினகரனும் தேர்தலுக்குள் அதிமுக நம் கைக்கு வந்துவிடும். நீங்க தான் பொதுச் செயலாளர் அல்லது ஒருங்கிணைப்பாளர், அதனால் எந்த அரசியல் முடிவையும் எடுக்காதீர்கள்னு சொல்றாங்க. நானும் அதுதான் சரின்னு நினைக்கிறேன் என்று sengottaiyan மனம் திறந்து முதலமைச்சர் Stalin அவர்களிடம் பேசியிருக்கிறார். அதனை கேட்ட அவருடைய ஆதரவாளர்களும், நீங்கள் நினைப்பது சரிதான் அண்ணே, அதிமுகவில் இருந்து கொண்டு கட்சி தலைமைக்கு நீங்கள் வர வேண்டும், அதுதான் சரி. கோர்ட்டில் edappadi தலைமைக்கு எதிராக போடப்பட்ட சிவில் வழக்கின் போக்கினை அறிந்து அது நமக்கு எதிராக இருந்தால் மாற்றி யோசிக்கலாம் அண்ணே என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்து ராஜினாமா கடிதத்தை sengottaiyan தயாரித்ததாகவும், ஆனால் அதனை edappati பழனிசாமிக்கு அனுப்பி வைக்காமல் கிடப்பில் வைத்து விட்டார் என்றும் ஒரு தகவல் sengottaiyan தரப்பில் பரவி வருகிறது. குறிப்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக edappati பழனிசாமிக்கு விவசாயிகள் எடுத்த பாராட்டு விழாவில் மூத்த தலைவர்களில் ஒருவரான sengottaiyan கலந்து கொள்ளவில்லை. விழாவை அவர் புறக்கணித்தது சர்ச்சையானது. இதற்கு உட்கட்சி பூசல்தான் காரணம் என சொல்லப்பட்டது. அதற்கேற்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் வைக்கப்படாததால் செல்லவில்லை என sengottaiyan சொல்லி வருகிறார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக edappadi பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் புகைப்படம் இல்லாததால் அந்த விழாவை புறக்கணித்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan விளக்கம் அளித்துள்ளார். நாங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் அடையாளம் காணப்பட்டவர்கள், எங்களை வளர்த்து ஆளாக்கிய தலைவர்களின் படங்கள் விழாவில் இல்லை, அதனால் அந்த கூட்டத்திற்கு நாங்கள் செல்லவில்லை என்று கூறி விளக்கம் அளித்திருந்தார் sengottaiyan. மேலும் உண்மையான காரணம் அது கிடையாது என்கின்றனர் அதிமுகவினர். நம்மிடம் பேசிய சீனியர் ஒருவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டுமானால் கட்சியில் ஒற்றுமை இருக்க வேண்டும், பிரிந்தவர்கள் நீக்கப்பட்டவர்கள் கட்சியில் மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார் sengottaiyan. கடந்த ஒரு வருடமாக சசிகலாவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வருகிறார். சசிகலாவின் எண்ணத்தை பிரதிபலிப்பதைப் போலவே செங்கோட்டையனின் சமீபகால நடவடிக்கைகள் இருக்கின்றன.
மேலும் sengottaiyan கொங்கு மண்டலம் அதே edappadi யின் அதே ஜாதி பின்புலத்தை சேர்ந்தவர். sengottaiyan உக்கு edappadi யை விட அவர் ஜாதி பின்புலத்தில் அதிக பவர் உள்ளது. sengottaiyan சீனியர் என்பதால் அவருக்கு உட்கட்சி சப்போர்ட் அதிகம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அதிமுக ஒன்றிணைய ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் sengottaiyan எந்த நேரமும் அதிமுகவிலிருந்து விலகி விரைவில் Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.